தமிழ் திரைப்பட உலகை கலக்கிய காமெடி ஜோடி நாகேஷ் மனோரமா என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி hi friends, M C Ilango, வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த காமெடி நடிகர்களில் முக்கியமானவர் நாகேஷ். சினிமாவின் மீது இருந்த ஆர்வத்தில் மத்திய அரசு பணியை ராஜினாமா செய்தவர் இவர். அந்த அளவுக்கு நடிப்பின் மீது ஆர்வம் கொண்டவர். துவக்கத்தில் சில நாடகங்களில் நடித்து பின் சினிமாவுக்கு வந்தார். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர், சிவாஜி ஆகியோரின் படங்களில் நடித்து ரசிகர்களிடம் பிரபலமானார். அதோடு ஜெயசங்கருடனும் பல படங்களில் நடித்திருக்கிறார் நாகேஷ். முன்னணி காமெடி நடிகராக நாகேஷ் மாறிய பின் நாகேஷின் கால்ஷீட்டுக்காக எம்ஜிஆர், சிவாஜி ஆகியோர் காத்திருந்த சம்பவம் பலமுறை நடந்திருக்கிறது. நகைச்சுவை நடிகர் நாகேஷை போலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் காமெடி நடிகையாக திரையுலகில் கலக்கியவர் மனோரமா. நாகேஷுடன் பல படங்களில் நடித்திருக்கிறார். பெரும்பாலும் மனோரமாவின் மனதில் இடம் பிடிக்க நாகேஷ் முயற்சி செய்வார். துவக்கத்தில் மறுக்கும் மனோரமா படம் முடியும் போது நாகேஷின் காதலை ஏற்றுக்கொள்வார். அதில் பல நகைச்சுவை காட்சிகள் இடம்பெற்றிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் நாகேஷ் மனோரமா ஜோடி ஒரு வெற்றி கூட்டணியாக அப்போது பார்க்கப்பட்டது. அன்பேவா, கலாட்டா கல்யாணம், தாழம்பூ, நெஞ்சில் ஓர் ஆலயம் என பல படங்களிலும் இந்த ஜோடி நடித்து ரசிகர்களை சிரிக்க வைத்தது. படம் வெற்றி பெற்றால் கதாநாயகன் கதாநாயகிகளுக்கு சம்பளத்தை ஏற்றி கொடுப்பது போல எங்களுக்கு கொடுப்பதில்லை என்கிற அதிருப்தியில் நாகேஷும் மனோரமாவும் இருந்தனர். அப்பொழுது ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த ஒரு திரைப்படத்தில் நடிக்க வேண்டாம் என நாகேஷும் மனோரமாவும் முடிவெடுத்தனர். ஆனால் மனோரமாவிடம் சொல்லாமலேயே நாகேஷ் அந்த திரைப்படத்தில் நடிக்க போய்விட்டார். இதை கேள்விப்பட்ட மனோரமாவுக்கு கோபத்தை ஏற்படுத்த சில வருடங்கள் மனோரமா நாகேஷுடன் ஜோடி போட்டு நடிக்கவே இல்லை. அப்போதுதான் சவுகார் ஜானகி போன்ற நடிகைகளுடன் நடித்தார் நாகேஷ். நாகேஷ் மனோரமா ஜோடி திரைப்படங்களில் இல்லாதது ரசிகர்களுக்கு ஒரு பெரும் குறையாகவே இருந்து கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த விஷயத்தில் தலையிட்டு நாகேஷ் மற்றும் மனோரமாவின் சம்பளத்தை உயர்த்தினார். அதன் பின்னர் நாகேஷும் மனோரமாவும் இணைந்து சில படங்களில் நடித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொடிகட்டி பறந்த காமெடி ஜோடி நாகேஷ் மனோரமா என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது M C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.